எனது நண்பர் ஒருத்தர் கொஞ்சம் அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறவங்களும் நண்பர்கள் தான், வேற வழி இல்லை. அவர் சொல்லுவாரு, சிறை கைதிகள்னு நம்ம ஒதுக்கி வைக்கிறோம், சட்டப்படி தண்டிக்கிறோம், அதெல்லாம் உண்மைதான், தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். ஆனால் சிறைக்குள்ள நீங்க எல்லா செல்ஸ்லயும் போய் பாத்தீங்கன்னா, சிறை செல்லுனா அந்த அடைச்சு வச்சிருக்கிற இடத்துல அவனுக்கு கையில கிடைச்ச ஏதாவது ஒன்றை வச்சு, அது ஒரு கறிக்கட்டையோ பென்சிலோ இல்ல வெறும் நகத்தை வச்சுக்கிறி ஏதாவது ஒன்றை வச்சு அந்த செல்லுல ஒரு வேல் வரைஞ்சிருப்பான், ஒரு சூலம் வரைஞ்சிருப்பான், ஒரு முருகன் படம் வரைஞ்சிருப்பான், இல்ல மயில் வரைஞ்சிருப்பான். ஏதாவது ஒரு பக்திக்கான அடையாளம் இல்லாத ஒரு செல்லு கூட tamilnaduல இருக்காது அப்படின்னு சொல்றாரு எனது நண்பன். அவனுக்கு அது தேவை. ஜெயில இருக்கிற கைதினா கூட அவனுக்கு ஒரு வேல், வழிபாடுக்கு ஒரு வேல் தேவை. இல்ல ஒரு பிள்ளையார் சொல்லியாவது போட்டு வச்சிருப்பான், அதை பார்த்து தினசரி அவன் சாமி கும்பிடுவான். அப்படிப்பட்ட ஒரு மண் இந்த tamilnadu மண். 48,000 கோயில்கள் இருக்கிற இன்னொரு மாநிலம் india மாத்திரம் இல்லைங்க, உலகத்துல எந்த மாநிலத்திலையும் 48,000 கோயில்கள் கிடையாது. நம்ம ஊர்ல தான் 48,000 கோயில். அதுல HRNCல இருக்கிற கோயில் ஒரு 20, 28, 30,000 கோயில் இருக்கு. மத்தெல்லாம் பிரைவேட் கோவில். தனியார் கோயில்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும், பொலிவா இருக்கும், சிறப்பா நடக்கும். HRNCல எப்படி இருக்கும் நமக்கு தெரியும், ரொம்ப பேச வேண்டியது. ஆமை புகுந்த வீடும் அரசாங்கம் புகுந்த வீடும் உருப்படாது அப்படிங்கிறதுக்கு நம்ம கோயில்கள் ஒரு உதாரணம்னு சொல்லலாம். அப்படி 48,000 கோயில்களை பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறான். ஒவ்வொரு தமிழனும் இங்க கட்டியிருக்கிறான். ஊர் ஊரு கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கான். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லியிருக்கான். அவ்வளவு பக்தி. பழனிக்கு பாத யாத்திரை போறவங்க, அந்த காவடி எடுத்துட்டு போறவங்க, அலகு குத்திட்டு போறவங்க, தன்னை வருத்தி கொள்ளுதல் தான் தவம் என்று நினைத்து உடம்பெல்லாம் அலகு குத்திட்டு அவங்க போற அந்த பக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே நமக்கு கண்ணுல இருந்து தண்ணீர் கொட்டும். நீங்க அந்த பாத யாத்திரை போறவங்க ராத்திரியில ஓய்வுக்காக படுத்திருப்பாங்க சாலையில, தலை அப்படி வச்சு படுத்திருப்பான். சாலையில வாகனங்கள் போகும், லாரி, கண்டெய்னர், வேன்லாம் போகும். இவன் தலைக்கும் அந்த லாரி டயருக்கு உள்ள வித்தியாசம் ஒரு அங்குலம் கூட இருக்காதுங்க, ஒரு அங்குலம் கூட இருக்காது. களைச்சு தூங்குவான், அப்படி இருக்கும். இந்த தலையில லாரி, அந்த டிரைவர் லேசா அசந்தா ஒரு 50-60 பேரோட தலை மேல ஏறிதான் போகும். அப்படி இருக்கும். நீங்க நான் பல பல தடவை அந்த வீடியோ எல்லாம் கூட உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. பல முறை அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், என்னையா இப்படி தலை வச்சு படுக்காம இங்கிட்டு தலை வச்சு படுத்தா காலையாவது ஏத்திட்டு போவானே, இது தலையை கொடுக்கறது எவ்வளவு பெரிய ரிஸ்க், ஏன் இப்படிலாம் படுக்கிற? ஏங்க முருகன் பாத்துக்குவாங்க, இந்த டயர் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமா, முருகன் இருக்கிறான் என்னை காப்பாத்துறதுக்கு, நான் ஏன் லாரி டயருக்கு பயப்படணும்? எவ்வளவு பக்தி பாத்தீங்களா? முருகன் இருக்கான் என்னை காப்பாத்துறதுக்கு, லாரி டயர் என்ன செய்யும்?
இங்க மதுரையில பிஷப் ஹவுஸ்ல எனது நண்பர் பெயிண்டரா வேலை செஞ்சார். பிஷப் ஹவுஸ் அங்கே பொதுவா அந்த மாதிரி கிறிஸ்தவ நிறுவனங்கள்ல இந்துக்கள் பணியாற்றினா கூட ரொம்ப இந்து அடையாளங்களோட இருக்க அவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனா என் நண்பர் கையெல்லாம் கயிறு கட்டியிருப்பாரு, பெரிய குங்குமம் வச்சிருப்பாரு, விபூதி பூசியிருப்பாரு, என்னென்ன அடையாளம் இருக்கோ எல்லாமே வச்சிருப்பாரு. அவர்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், நீ பிஷப் ஹவுஸ்ல வேலை செய்யறேன்ற பெயிண்டரா இருக்கிற, இப்படி நீ எல்லா அடையாளத்தோட இருக்கியப்பா, இது எப்படி அவங்க அனுமதிக்கிறாங்களா? இது நல்ல விஷயமா இருக்கு, அவங்க அனுமதிச்சா அவங்கள பாராட்டணுமே. அப்ப அவர் சொன்னார், அவங்க அனுமதிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் 7வது மாடி 8வது மாடியில அந்தரத்துல தொங்கி சாரத்துல தொங்கிக்கிட்டு நான் பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன், எனக்கு எந்த பாதுகாப்பு இல்லை, லேசா கரணம் தப்புனா மரணம். நான் கும்பிடுற சாமியை கூடவே இருக்கணும்பா, அதுதான் நான் இதெல்லாம் கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். என் சாமி தான் என்னை காப்பாத்துது. அந்த அளவுக்கு tamil மக்கள்கிட்ட பக்தி ரொம்ப அதிகம், பக்தி அதிகம். சாமி கும்பிடாம சாப்பிட மாட்டாங்க, மாலையில விளக்கேற்றாம இருக்க முடியாது, கோவிலுக்கு போவாங்க, விரதம் இருப்பாங்க, பாத யாத்திரை போவாங்க. இதெல்லாம் அபரிமிதமான பக்தி tamilnaduல. வேற மாநிலங்கள்ல இருந்தா கூட tamilnaduல ரொம்ப அதிகமா இருக்கு இந்த பக்தி. வந்து tamilnaduல தான் தமிழ்ல பக்தி இலக்கியம்னே ஒரு கிளாசிபிகேஷன் இருக்கு. ஹிந்தியில பக்தி லிட்ரேச்சர்னு ஒரு கிளாசிபிகேஷன்லாம் கிடையாது. சமஸ்கிருதத்துல நிறைய லிட்ரேச்சரே பக்தி லிட்ரேச்சர் தான். அதனால தனியா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் எப்படியெல்லாம் தோன்றி வாழையடி வாழையென வந்த வழித்தோன்றல்னு வள்ளலார் சொல்றாரே, அப்படிப்பட்ட ஒரு தமிழகத்துல நாம பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெருமை. அதனாலதான் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாம் நாம இதை தொடர்ந்து சொல்ல முடியும். இதை சொல்லணும், இதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும், இதை பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிற பெரியவங்க 2-3 பேர் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியம் இல்லை. இவங்க அதிலே ஊறி தெளித்தவர்கள். ஆனால் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு இப்படி ஒரு பெரிய கூட்டம் இருக்கணும் இல்ல. இதை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல வழிக்கு நாமும் போகணும்னு நினைத்து வரக்கூடிய இளைஞர்கள் கூட்டம், அதுதான் tamilnaduடைய வெற்றி. அதனால அப்படிப்பட்ட இந்த நல்ல காரியத்தை நான் பாராட்டுறேன். எல்லாரும் ஏதோ ஒண்ணுக்கு பின்னால ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப, ஒரு போதையில tamilnadu ஓடிட்டு இருக்கிறப்ப, அந்த போதையை இங்க விஷ்ணு கொடுக்குறாரு. விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு அந்த பக்தி போதையை கொடுக்குது அப்படின்னா அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். அதனால இந்த பக்தியை நாம் மெச்சணும், பாராட்டணும். ஆனால் இங்க இருப்பவர்கள் எல்லாம் அதிகம் படித்தவர்கள், நிறைய பேருக்கு உலகம் எல்லாம் போன அனுபவம் இருக்கக்கூடியவங்க இங்க இருக்கீங்க. ஐயாவே ரொம்ப பெரிய நியூரோ சர்ஜன். இப்படி இருக்கிற கூட்டத்துல நான் பக்தி மாத்திரம் பேசிவிட்டு போக வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. இன்னைக்கு நாட்டுக்கு தேவை ஹிந்து பக்தி மாத்திரம் இல்லைங்க, இது மாத்திரம் நம்ம போதும்னு நினைச்சு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவோம், கந்த சஷ்டி சொல்லுவோம், ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோம், எல்லாம் பகவான் பார்த்துக்குவான், வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணுவோம், யாகம் பண்ணுவோம், காயத்ரி சொல்லுவோம் தினசரின்னு மாத்திரம் சொல்லி நமது ஆன்மீக தேடலோ பயணமோ இதோட முடிந்து விட்டதுன்னு நினைத்தா இன்னொரு 50 ஆண்டுகளோ 100 ஆண்டுகளோ கழிச்சு இந்து தர்மம்னு ஒண்ணு இருக்காது. ஹிந்து பக்தி மாத்திரம் போதாது, ஹிந்து சக்தி தேவை என்று சொல்லதான் நான் இங்க வந்திருக்கேன். என்னுடைய பிரதான வேலை அதுதான். ஹிந்து சக்தி தேவை, பக்தி மாத்திரம் போதும். பக்தி தேவை பிளஸ் சக்தி தேவை. சக்தி இல்லாத பக்தியை காப்பாற்ற முடியாது, சஸ்டெயின் ஆகாது, சஸ்டெயின் ஆகாது. நீங்க உலகத்திலேயே மிகப்பெரிய, நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்றீங்க, உலகத்துல மிகப்பெரிய விஷ்ணு கோயில் எங்க இருக்கு தெரியுமா? எங்க இருக்கு? கம்போடியால இருக்கு. அங்கோர் வாட்ல இருக்கிற கோவில் தான் உலகத்தின் மிகப்பெரிய விஷ்ணு கோவில். உலகத்தின் மிகப்பெரிய விஷ்ணு கோவிலை கட்ட தெரிந்த இந்துக்களுக்கு அங்க இந்துக்களை வாழ வைக்க தெரியலையே. இன்னைக்கு அங்க இந்து இல்லையே. அப்புறம் கோவிலை கட்டி விட்டால் மாத்திரம் பக்தி வராது. இன்னைக்கு அங்கோர் வாட் கோயில் போனீங்கன்னா நம்ம ஊர்ல திருப்பதி எப்படி இருக்கோ, அழகர் கோவில் எப்படி இருக்கோ, இந்த மாதிரியான ஒரு பக்தி பரவசத்தோடு அங்க எது இருக்கு, ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும், ஒரு மியூசியம் மாதிரி இருக்கும் உலகத்தின் மிகப்பெரிய விஷ்ணு கோயில். அங்க மூர்த்தி தான் இருப்பாரு, பண்டிகை இருக்காது, விழாக்கள் இருக்காது, ரத உற்சவம் இருக்காது, மக்கள் விரதம் இருந்து வருகிற வழிபாடு இருக்காது. இந்த விஷ்ணு பாராயணமே அங்க இருக்காது, அங்க ஒரு வாட்டில இல்ல. ஒரு காட்சி பொருள் மாதிரி, ஒரு காட்சி பொருள் மாதிரி வச்சிருக்கிறான் கம்போடியால அந்த அங்கோர் வாட் கோவில். அப்போ உலகத்தின் மிகப்பெரிய கோவிலை கட்ட தெரிந்த இந்துக்களுக்கு அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போன காரணம் தான் இன்னைக்கு அந்த ஆலயம் பொலிவிழந்திருக்கு. கோவில் முக்கியமா இல்லைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் முக்கியம் என்கிற எண்ணம் நமக்கு வரவில்லை என்றால் நாம் இந்த ஆலயத்தை காப்பாற்ற முடியாது, இந்த பக்தியை சஸ்டெயின் பண்ண முடியாது. இன்னைக்கு மனித கூட்டம் ரொம்ப முக்கியம், ஜனத்திரள் ரொம்ப முக்கியம். அது டெமோக்ரஸின்னா for the people, by the people, of the people, இதெல்லாம் நான் ஆப்ரஹாம் லிங்கன் கொடுத்த விளக்கம், நான்சென்ஸ். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. டெமோக்ரஸின்றது கேம் ஆஃப் நம்பர்ஸ், எண்ணிக்கை விளையாட்டு தான் ஜனநாயகம். இந்த எண்ணிக்கை இந்துக்களுக்கு குறைய குறைய நமக்கு எதிர்காலம் மிக கஷ்டமா இருக்கும் என்றதை நாங்க எச்சரிச்சு நான் சொல்ல விரும்புறேன். அவங்க அனைவருக்கும் நான் சொல்ல விரும்புறேன், எண்ணிக்கை ரொம்ப முக்கியம், இந்துக்களுடைய மக்கள் தொகை ரொம்ப முக்கியம், இந்த ஜனத்திரளை காப்பாற்றி வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டதுதான் நமது முன்னோர்கள் உருவாக்குனாங்க. எப்பெல்லாம் அதர்மம் கோல வச்சதோ, தர்மத்துக்கு சவால் வந்ததோ, அப்ப எல்லாம் பல பெரியோர்கள் தோன்றி அந்த தர்மத்தை நெறிப்படுத்துற வேலை செஞ்சிருக்காங்க. நந்த வம்சம் அப்படிதான் அதர்ம வழியில போனாங்க. அப்ப சந்திரகுப்த மௌரியன் ஒரு சத்திரியனை தேர்ந்தெடுத்து அவனை மன்னனாக்கி மிகப்பெரிய யுத்தம் நடத்தி நந்த வம்சத்தையே காலி பண்ண ஒரு பேர் என்ன? சாணக்கியன்.
அதே மாதிரிதான் சுல்தான்கள், பாமினி சுல்தான்களுடைய கொடுமை உச்சத்தில் இருந்த போது, முகலாயர்களுடைய கொடுமை உச்சத்தில் இருந்த போது ஆலயங்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. நீங்க தயவு பண்ணி ஹம்பி எல்லாம் போய் பார்க்கணும். நீங்க விஜயநகர எம்பையருடைய ஹம்பி போய் பார்த்தீங்கன்னா அப்படியே இடிக்கப்பட்ட ஆலயங்கள், தகர்க்கப்பட்ட விக்கிரகங்கள். இது அனுமார் கோயில்மா, நம்ம வாசல்ல நின்று செருப்பை கலட்டிட்டு உள்ள போலாம். அனுமார்னா இல்ல இல்ல நீங்க செருப்பு போட்டே வாங்க, இங்க ஆஞ்சநேயர்லாம் இல்ல, வெறும் கட்டடம் தான் இருக்குமா. ஆஞ்சநேயர் அப்படியே தகர்த்து அந்த விக்கிரகத்தை முழுக்க உடைச்சு எடுத்து எங்கேயோ போயிட்டு 500 வருஷத்துக்கு முன்னால காணோம் அந்த விக்கிரகம் காணோம், வெறும் கட்டடம் மட்டும் இருக்கு. எங்கு பார்த்தாலும் அந்த மிச்ச சொச்சங்கள். உங்களுக்கு ஹார்ட் பேர்னிங் வராம, அல்சர் வராம நீங்க திருப்பி வர முடியாது ஹம்பிக்கு போனீங்கன்னா. அப்போ நாம நமது கோயில்களை கூட நம்மால் காப்பாற்ற முடியவில்லை என்றால் நமக்கு இந்த பக்தியினால என்ன பலன்னு கேட்க விரும்புறேன் நான். பக்தினா நமது ஆலயங்களை காப்பாற்றணும், நமது பெருமையான பண்பாட்டு சின்னங்களை நம்ம காப்பாற்றணும். அதற்கு ஒரு ஆபத்து வரும்போது நாம் குரல் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து கத்தி எடுத்து, ரத்தம் எடுத்து, வேல் எடுத்து யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் சத்ரபதி சிவாஜி காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஜனநாயகத்துல குறைஞ்சபட்சம் ஒரு வாய்ஸ், ஒரு புரொட்டஸ்ட், ஒரு அஜிடேஷன், ஒரு சோசியல் மீடியால ஒரு போஸ்டர், ஒரு பெரிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒரு உண்ணாவிரதம், இதையும் செய்ய தவறுனா ரொம்ப சிரமமா போகும் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கிறேன். பல சமயங்கள்ல என்னைக்குமே கிருஷ்ணர் ஆட்சி நடந்துட்டே இருக்காது ஜனநாயகத்துல, இரணியன் ஆட்சியும் நடந்துகிட்டு தான் இருக்கும். 5 வருஷத்துக்கு இரணியன் ஆட்சி நடக்கும், கம்சன் ஆட்சியும் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இது சன்னன்னு மட்டும் நினைக்காதீங்க, கம்சன். அதனால அப்படிப்பட்ட ஆட்சி நடக்கும் போது தர்மத்தை நாம எப்படி காப்பாத்துறோம்? நீங்க விஜயநகர எம்பையர் நடக்கும் போதுதான் ஒரு குரு வித்யாரண்யர் ஹரிஹர் புக்கர்னு 2 இளைஞர்களை விஜயநகர சாம்ராஜ்யத்தை நிறுவ வச்சாரு. ஒரு 500 வருஷம் அந்த எம்பையர். அது இல்லைன்னா நம்ம எல்லாம் என்ன ஆயிருப்போம்னு தெரியாது. சமர்த்த ராமதாசர் வந்து ஒரு சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் உருவாகணும்னு சொன்னார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெரிய பெரிய மகான்கள், இவர்கள் எல்லாம் பெரும்பாலும் பிராமணர்கள். பிராமண தர்மம் என்ன? பிராமண தர்மம் கத்தி எடுத்துட்டு போராடுறது இல்லை. ஆனால் அதர்மம் வந்து தர்மத்துக்கு ஒரு ஆபத்து வந்தால் பிராமண தர்மம் என்பது மக்களை தயாரித்து அந்த யுத்தத்தை நடத்த செய்வதும் பிராமண தர்மம் தான் என்றுதான் நமது முன்னோர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க, அதை செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்படிதான் சமர்த்த ராமதாசர் வந்தாரு, அப்படிதான் ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உருவானாரு, அப்படிதான் குரு வித்யாரண்யர் வந்தாரு, அப்படிதான் சாணக்கியர் வந்தார். அப்படி எப்பெல்லாம் தர்மத்துக்கு அந்த அந்த ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் நாம் அதை எடுத்து செய்வதற்கு என்னென்ன முயற்சிகள் என்று நாம் செய்யணும். இந்த ஹிந்து சக்தி ரொம்ப முக்கியங்க. அதனால விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சொல்கிற இடங்கள் எல்லாம் நீங்க அதோட முடிச்சிடாம திரும்பி சொல்லியே தீரணும். தீண்டாமைக்கு இந்து மதத்துல இடம் இல்லை. 1000 ஜாதிகள் நம்மகிட்ட உண்டு. அத்தனை ஜாதிகளை இந்த பாராயண கூட்டத்துல நம்ம உருவாக்கு. 1000 ஜாதி இருக்கட்டும், அதெல்லாம் நீ கல்யாணம், காது குத்து, விசேஷம் எல்லாம் வச்சுக்கோ, ஜாதி ஒழிக்கணும்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதை கடந்து இன்னொரு டெஸ்டினேஷன் இருக்கு, அது நாம எல்லாம் இந்துன்ற டெஸ்டினேஷன். இந்துவாக இருப்பது தன்மானம், வேறு மதத்திற்கு செல்வது அவமானம் என்ற கருத்தை இந்து சமுதாயத்துல நாம திரும்ப திரும்ப சொல்லணும். இந்துக்களுடைய மக்களுக்கு அது ரொம்ப முக்கியம். மதமாற்றம் என்பது தவறு. யாருடைய அப்பா அம்மா என்ன மதமோ அந்த மதத்துல இருங்க. நான் சொல்ல பாரதிய ஜனதா கட்சியோட அதே கருத்து தான் சொல்றேன். உங்க அப்பா அம்மா கிறிஸ்தவரா, நீ நல்ல கிறிஸ்தவரா இரு. உங்க அப்பா அம்மா முஸ்லீமா, நீ நல்ல முஸ்லீமா இரு. உங்க அப்பா அம்மா இந்துவாக இருந்தால் வாழும் போதும் சாகும் போதும் நீ இந்துவாக இருந்துதான் போகணுன்றதான் நாம எடுத்து சொல்கிற கருத்து. மதம் மாற்றுகிற உரிமை யாருக்கும் கிடையாது. இதெல்லாம் சொல்லணும்ல. அப்பதான் நமது பக்தியை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இன்னைக்கு tamilnaduல பல கோவில்கள்ல அந்த தேர் திருவிழா, சாமி உற்சவமூர்த்தி வருவார்ல, இப்பெல்லாம் பாரம்பரியமா போன ரூட்ல சாமி போக முடியல, மாத்தி வேற ரூட்ல விடுறான். என்ன காரணம்னா, இல்ல அங்க உள்ளவங்க எதிர்ப்பாங்க அப்படிங்கிற பெரிய, நான் கோயில்கள் பேரெல்லாம் சொல்ல முடியும், காலம் கருதி அதை குறைச்சிக்கலாம். என்ன காரணம்? அங்க உள்ளவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? ஏன் எதிர்க்கணும்? நாளைக்கு இந்த அழகர் வந்து கள்ளழகர் வந்து கோரிப்பாளையத்துல வைகையில இறங்குறாரு, ஆத்துல இறங்குறாரு. நாளைக்கு தல்லாகுளத்துல இருந்து ஆற்றுக்கு வர்ற வரி வரைக்கும் யாராவது மக்கள் நாங்க இந்த பக்கம் அழகர் வரக்கூடாதுன்னு எதிர்க்க மாட்டாங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அப்படி எதிர்த்தாங்கன்னா அழகர் என்ன வேற ஆல்டர்னேட் ரூட்ல டேக் டைவர்ஷன் இன்னொரு பக்கம் போவார் அழகர் சொல்லு. அப்படிலாம் எதுவும் கேரண்டி கிடையாது. அப்போ இந்த பக்தி வந்து ரொம்ப முக்கியம். அதை விட இந்த இந்து சக்தி ரொம்ப முக்கியம். அதை நான் புரிந்து கொள்ளணும். குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன், எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அப்ப அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள் அப்படின்னு பாகவத புராணத்துல சொல்றார். அதனால ஆண்களை விட பெண்களுக்கு தான் தர்மத்தின் ஆட்சி நடக்கணுன்றதுல அதிக அக்கறை பெண்களுக்கு இருக்கணும். ஏன்னா அதுல அதிகம் பாதிக்கப்பட போறது பெண்கள் தான். இந்த உணர்வை நீங்கள் உள்வாங்கிக் கொள்வீர்கள் என்று சொல்லி எனக்கு இங்கே வரவழைத்து இப்படி உங்களிடம் எனது கருத்துக்களை சொல்ல வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.